Hallelujah.
Hallelujah.
Are you thinking that you won't be able to create anything?
நீங்கள் எந்த காரியமும் என்னை கொண்டு சிருஷ்டிக்கப்படாது, உருவாக்கப்படாது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
Sometimes when people are unable to achieve their goals,
சில நேரங்களிலே ஜனங்கள் தன் வாழ்க்கையின் இலக்கை அவர்கள் அடையாத போது
they keep on complaining.
அவர்கள் குறைகளை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள்.
They may not be able to go through or pass an interview, example.
உதாரணமாக ஒரு நேர்முக தேர்விலே அவர்கள் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால்,
They start blaming the person who took the interview.
இந்த நேர்முக தேர்வை நடத்தினவர்களை குறைகளிலாலே அவர்கள் குறைத்து தீர்த்து விடுவார்கள்.
It may not only restricted to interview,
அது நேர்முக தேர்வு மாத்திரம் நான் உங்களோடு கூட சொல்லவில்லை.
but put this example in your life.
உங்கள் வாழ்க்கையிலே இதை நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் வையுங்கள்.
Are you always complaining about your problems?
உங்கள் பிரச்சனையை குறித்து தொடர்ந்தேர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கிறீர்களா?
Today God wants to speak unto you.
இன்றைக்கு உங்களுக்கு தான் கர்த்தருடைய வார்த்தை, உங்களோடு கூட தான் தேவன் பேச வேண்டும் என்று நினைக்கிறார்.
Stop complaining
நீங்கள் பிரச்சனையை பேசுவதை இன்றோடு இந்த மணித்துளிகளிலிருந்து நீங்கள் நிறுத்திவிடுங்கள்.
and start speaking what you want God to create for you.
தேவன் உங்களுக்காக எதை செய்ய வேண்டுமோ, தேவன் எதை உங்களுக்காக நடப்பிக்க வேண்டுமோ, சிருஷ்டிக்க வேண்டுமோ, அதை குறித்ததாக பேச துவங்குங்கள்.
When Elijah came near to the altar of God
இந்த பலிபீடத்திற்கு அருகாமையில் எலியா வந்தபோது
and he prayed for fire, and fire fell from the Lord.
வானத்திலிருந்து அக்கினிக்காக தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்தான். அக்கினி வானத்திலிருந்து இறங்கி வந்தது.
And Elijah prayed for rain, and rain came.
மழைக்காக எலியா ஜெபித்தான், மழையும் வந்தது.
Today let me tell unto you, the rain of blessing is awaiting in your life.
நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தருடைய முன்மாரியின் மழையான ஆசீர்வாதங்கள் உங்களை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறது.
What is the meditation of the altar?
இந்த பலிபீடத்தின் தியானம் என்ன?
The world may keep on complaining about the problems.
உலகம் உங்களை பிரச்சனை குறித்தே சொல்லி சொல்லி சொல்லிக் கொண்டே இருக்கலாம்.
But today we have an altar
இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் பலிபீடம் இருக்கிறது.
where God wants you to speak what you want Him to create for you.
உங்களுக்காக தேவன் உண்டாக்க வேண்டியதை உங்கள் வார்த்தையிலே நீங்கள் பேச வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
Hallelujah.